பா, அந்த விஷயத்தை பற்றியா? தயவு செஞ்சு அந்த விஷயத்தை பற்றி என் முன்னாடி பேசாதீங்கப்பா. எனக்கு சரியில்லை மனசு ஏற்கனவே. திரும்பி அதை கேட்டு கேட்டு கடுப்பாயிருவேன்.
ஐயோ நீங்க வேற, நானே அதை பத்தி இப்ப பேச போறது இல்ல, நீங்க ஏங்க? ஆனா இப்ப நான் சொல்ல போற விஷயத்துக்கு நீங்க ஓகே சொல்லுவீங்களான்னு ஆனா எனக்கு டவுட்டு. சொல்லுவீங்களா?
முடியாதுங்க, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க. தயவு செஞ்சு என்கிட்ட ஏதாவது கேட்டு கஷ்டப்படுத்தாதீங்க. என்னால் நீங்கள் என்ன விஷயம் சொன்னாலும் ஓகே சொல்ல முடியாது.
ஐயோ அது இல்லைங்க.
அப்புறம் நீங்கள் வேற எந்த விஷயத்தை பற்றி பேச வரீங்கன்னு எனக்கு புரியலங்க. கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
இல்லைங்க, ரொம்பவே நீங்க டிப்ரெஷன்ல இருக்கீங்க, எனக்கு நல்லா தெரியும். நம்மளோட ஆஃபீஸ்ல ஒரு ஜாப் வேகன்சி இருக்கு, அதுதான் அந்த ஜாப்க்கு நீங்க வர்றீங்களான்னு மட்டும் தான் நான் கேட்க வந்திருக்கேன். மற்றபடி நம்மளோட லைஃப் விஷயத்தை பத்தி நான் பேசவே வரலங்க. அது உங்களோட விருப்பம். என்னை எப்போ மேரேஜ் பண்ணிக்கணும்னு உங்களுக்கு தோணுதோ அப்போ பண்ணிக்கோங்க. ஆனால் மற்றபடி நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. ஆனால் கருப்பையனா கூட எனக்கு வேற பொண்ணு பார்க்கறதா சொன்னாரு. என்ன சரவணா சொல்றா? வேற பொண்ணு பார்த்துருக்காராப்பா? இல்ல சார், பார்க்கல. எங்க போய் பார்த்தாலும் என்ன சார் சொல்றாங்க கடைசியில, இந்த பையனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கா, ஐயோ எங்க பொண்ணை நாங்க கொடுக்கலங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க சார். சரி ஓகே, அவங்க விருப்பம், அவங்க பொண்ணு அவங்க விருப்பம். நம்மளை பத்தி அவங்களுக்கு தெரியாதுல்ல சார், அவங்கள போய் குத்தம் சொல்லலாமா? நிறைய இடம் அப்படி போயாச்சு சார். பட் உங்க பொண்ணை பார்த்தப்போ தான் நீங்களும் ஓகே சொன்னீங்க. பட் உங்க பொண்ணுக்கு சார் ஒத்து வரலங்கும் போது நான் ஃபோர்ஸ் பண்ண முடியாதுல்ல சார். அது அவங்க லைஃப் விஷயம், அவங்க விஷயம், அவங்களோட இஷ்டம் சார். அதில் நான் தலையிடலை. அது அவங்க எப்போ ஒத்துக்கிறாங்களோ, டிவோர்ஸ் எப்போ கிடைக்குதோ, அவங்களுக்கு எப்போ ஓகேவோ அப்போ நான் பண்ணிக்கலான்னு ஐடியா பண்ணிட்டேன் சார். சரவணன் தம்பி, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. <laughs> அஞ்சு, இப்போ கூட அப்பா கேட்குறேன், என்னம்மா சொல்ற? சார் சார் என்ன தம்பி? சார் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க சார். ஏன் சார் சும்மா அந்த விஷயத்த கேட்டுட்டு இருக்கீங்க? அவங்களுக்கா தோணும் போது அவங்களே சொல்லுவாங்க சார். நீங்க இப்போதைக்கெல்லாம் கேட்காதீங்க. என்னவா இருந்தாலும் இந்த இஷ்யூ முடிஞ்சு கொஞ்ச நாள் தானே சார் ஆகுது, அதுக்குள்ள எப்படி சார்? இருந்தாலும் என் பிள்ளையை பார்க்க பார்க்க எனக்கு கஷ்டமா இருக்குப்பா. அதனால தான் அந்த பிள்ளை நல்லபடியாக இன்னொரு இடத்துல கட்டி கொடுக்கணும்னு ரொம்ப யோசனையில நினச்சிட்டு இருக்கேன்ப்பா. அதான் சரவண தம்பி, வேற ஒன்றும் இல்லை. கவலைப்படாதீங்க சார், எல்லாம் நல்லதாகவே நடக்கும். சரி ஓகே அஞ்சு, என்ன சொல்றீங்க? ஜாப் இருக்கு, வரதா இருந்தா வரீங்களா, இல்லை வேற யார்கிட்டையும் நான் சொல்லவா?
அப்படியா? ஓகே, நானும் வர ஐடியா இருக்குது. ஏன்னா வீட்டிலே இருந்தால் ரொம்பவே டிப்ரெஷனில் போயிடுறேன். ஏதாவது திங்க் பண்ணிகிட்டே இருக்கணும் சொல்லுது. அதனால் ஜாப் வந்தால் கூட பிரச்சனை இல்லை தான்.
ஆமா அஞ்சு, அதான் நான் யோசிச்சேன். சரி உங்கள்கிட்ட சொல்லலாமே, இப்போதானே நீங்களும் படிச்சு முடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி தான் வந்தேன்.
டைம் டைமிங்லாம் எப்படி?
நீங்கள் மார்னிங் 9:30க்கு போகலாம், ஈவினிங் 5:30 இது மாதிரி வரலாம்.
ஓ, 9:30 to 5:30யா?
ஆ ஆமாம்.
சரி, ஓகே ஓகே சரவணா, நான் பார்த்துட்டு சொல்கிறேன்.
என்னம்மா வேலைக்கு போறியா? சரவணன் தம்பி, என் பொண்ணை நான் வேலைக்கு போகணும் கட்டாயெல்லாம் படுத்த மாட்டேப்பா. வேலைக்கு போகணும்னு அவசியமும் இல்லை நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும். அவளுக்கா விருப்பம் இருந்தால் அவள் வரட்டும்ப்பா. போறியாம்மா அஞ்சு?
வீட்டிலே இருக்க கஷ்டமாக தான்ப்பா இருக்கு.
போகிறதுனா போ, அப்பா ஒன்றும் சொல்ல மாட்டேன், சரியா?
ஓகே சரவணா, எப்போ வரலாம்?
நீங்கள் நாளைக்கே கூட வரலாம்.
நாளைக்கே வரலாமா?
ஆ வரலாம் அஞ்சு, நாளைக்கே கூட வாங்க, நோ ப்ராப்ளம்.
ஆ சரி, கண்டிப்பாக நான் நாளைக்கே வரேன். நானே என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் சொல்லி தான் வச்சுருந்தேன், எனக்கு ஜாப் இருந்தால் சொல்லுங்கடி, வீட்டில் இருக்க முடியல அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவளுங்க இன்னும் 1 வீக் போட்டுண்டி, நான் கண்டிப்பாக சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்குள்ளே நீங்களே வந்து சொல்லிட்டீங்க. ஓகே, நான் நாளைக்கே கண்டிப்பாக வரேன்.
இல்லை யோசிச்சு உங்களை பற்றி மைண்டு ஃப்ரீயாக இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் கொஞ்சம் மைண்டு டைவர்ட் ஆகும்ல, அதுக்காக தான் உங்களை நான் இப்போ கூப்பிட்டதே. ரொம்ப நன்றிப்பா, எல்லா விஷயத்தை தாண்டி என் பொண்ணை பற்றி யோசிச்சிருக்கீங்கல்ல, ரொம்ப நன்றிப்பா சரவணா. இதுக்கெல்லாம் ஏன் சார் நன்றி சொல்லிட்டு இருக்கீங்க? பரவாயில்ல சார். கருப்பையாவை கேட்டதா சொல்லுப்பா, நானும் ஃபோன் நம்பர் தேடி பார்க்குறேன், கால் பண்ணி நல்லா இருக்காப்லான்னு கேட்குறேன். நல்ல மனுஷன் அவருக்கா இப்படி? ஆமாம் சார். சரிங்க அஞ்சு, மார்னிங் வந்துருங்க கண்டிப்பாக. வந்துட்டு என்ன மீட் பண்ணுங்க. நான் தாங்க உங்களை இன்ட்ரோ பண்ணணும், அதனால தாங்க சொன்னேன்.
ஆ கண்டிப்பாக.
என்னோட மொபைல் நம்பர். சரி சரி, ஓகே ஓகே, வேணாம். நீங்கள் ஆஃபீஸ் வந்துட்டு சரவணன் வந்துட்டாங்களான்னு கேளுங்க. நான் வந்துட்டேன் அப்படின்னா பார்த்துட்றேன், இல்லைன்னா எனக்கு கால் பண்ண சொல்லுங்கள் ஆஃபீஸில் உள்ளவங்கள. அஞ்சு, இந்த தம்பியோட ஃபோன் நம்பர் வாங்கிக்கமா.
ஃபோன் நம்பராப்பா?
பரவாயில்ல சார், அவங்களுக்கு வாங்குறதுக்கு விருப்பம் இல்லை போல, பரவாயில்ல விட்டுருங்க. அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாங்கிக்கட்டும், இல்லைன்னா வேண்டாம் சார். வாங்கிக்கோமா, ஏதாவது ஒன்றுன்னா கேட்டுக்குவல்ல. என் ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுக்கிறதுல என்ன?
ஆ ஓகேப்பா, நம்பர் சொல்லுங்கள்.
மொபைல் எடுத்துட்டு வாங்க.
இல்லை சொல்லுங்கள்.
ஓகே, 9876543210.
ம் ஓகே.
எங்க திருப்பி சொல்லுங்க.
9876543210, கரெக்டா?
சூப்பருங்க, அப்படியே சொல்லிட்டீங்க. என் பொண்ணு நல்லா படிப்பாப்பா. அவள் வாழ்க்கையை தான் நாசமாக்கிட்டேங்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா சரவணா. சார் விடுங்க சார், இப்படியே இருக்க போறது இல்ல. அதுல இருந்து மீண்டு வந்தாச்சு, இனியாவது நல்லா இருக்கும் நம்ம நினைக்கணும் சார். ஒரே மாதிரி யாருக்கும் லைஃப் மூவ் ஆகாதுல்ல. ஆ சரி தம்பி. சார் அப்ப நான் போயிட்டு வரேன். அஞ்சு வரேங்க.
ஆ ஓகே.
ஓகேப்பா, பத்திரமா போங்க. ஆ சரிங்க சார். அஞ்சு.
ஆ என்னப்பா?
ரொம்ப நல்ல பையனா இருக்காருல்லம்மா.
ஆமாப்பா, ரொம்ப நல்ல பையனாக தான் இருக்காங்க.
எனக்கு என்னமோ இந்த பையனை ரொம்ப பிடிச்சிருக்குமா, நீ என்ன சொல்ற?
பா, இதை பற்றி பேசாதீங்கன்னா கேட்கவே மாட்டீங்களாப்பா?
சரி சரி, உனக்கா எப்போ தோணுதோ சொல்லு.
சரிப்பா.
அஞ்சுக்கேற்ற மாப்பிள்ளையா இருக்காப்ல, கடவுள் தான் சேர்த்து வைக்கணும். இதுக்கு மடையில நம்ம என்ன சொல்றது, சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. அந்த கடவுள் தான் காப்பாற்றணும் என் பிள்ளைய.
ஐயோ சூப்பராக இருக்கு இன்னைக்கு சாப்பாடு. வெளுத்து கட்டிட வேண்டியதுதான். எட்டிலா எனக்கு கொஞ்சம் ரசமும் ஒரு வெள்ளை சாதமும் வாங்கி கொடுங்க டீ. எனக்கு இதெல்லாம் பார்த்தாலே தலையே சுத்துது. ஏக்கா இதெல்லாம் என்ன டெய்லிக்குமா சாப்பிட்றோம்? என்னைக்காவது ஒரு நாளைக்கு தானக்கா. அதுவும் மருமைங்க ரெண்டு பேரும் நம்மளை கூட்டிகிட்டு வந்து விருந்து வச்சிருக்காவ. அதுவும் பிள்ளைகளெல்லாம் தனியாக உட்கார வச்சு அவங்க பார்த்துக்கிறாங்க. நம்ம சாப்பிட்றதுக்கு என்னக்கா, சாப்பிடுக்கா பேசாம. இதெல்லாம் டெய்லியுமா சாப்பிட முடியுது நம்மளால? என்னைக்காவது சாப்பிட முடியுது. ஆமாம், அதை கூட சாப்பிட மாட்டேங்கிறா. அட சாப்பிடு. அம்மாக்கு அப்பப்போ சாப்பிட்டு பழகிருந்தா பிடிக்கும் சித்தி. சாப்பிடவே சாப்பிடாது. அங்கே ஏதாவது பழைய சோறு இருந்தால் போதும்னு வீட்டில் அதை வாட்டி சாப்பிட்டுட்டு இருக்கான். இங்கே வந்து ரசமும் சோறும் கேட்டுட்டு இருக்குது. ஏம்மா அதெல்லாம் ஒரு இதெல்லாம் கிடைக்காது, ஒழுங்காக இருக்கிறத சாப்பிடு. மா இங்கே பாரும்மா, சப்பாத்தி இருக்குது, இதை சாப்பிடுமா. ஆத்தாடி எனக்கு இதெல்லாம் பார்த்தாலே என்னமோ போல இருக்குது, ஒமட்டிக்கிட்டு வருது. ஏண்டி மூஞ்சில் அடித்த மாதிரி இப்படி ஃபுல்லாக கொண்டாந்து வச்சா எப்படி சாப்பிட்றது? ஐயய்யய்யய்ய, எனக்கு இப்படி தெரிஞ்சிருந்தா நான் வாட்டுக்கு பொசுக்குன்னு வீட்டிலே இருந்திருப்பனே. வீட்டில் இருந்தாலும் என்னை இருக்க விட்டியலா, பிள்ளைகளை நான் பார்த்துக்கிறேன்டின்னு கேட்டேன். நீங்கள் போயிட்டு வாங்கடின்னு. எவ்வளவு கேட்டியலா, வந்ததையும் ஆகணும் வந்ததையும் ஆகணும். என் மருமைங்க அதுக்கு மேலே ஏக்கா நீங்கள் வந்தாகணும்னு ஒரே இழு இழுத்துட்டு வந்துச்சுக்க. இங்கே வந்து பார்த்தா கண்டதும் கிடையதையுமே இப்படி கொண்டாந்து வச்சா எப்படி திங்க? எனக்கு அப்படியே தலையை சுற்றிட்டு ஒமட்டிட்டு வருது. கடவுளே. ஏம்மா ஏஞ்சி போமான்ட்டு. சாப்பிட இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்களே சாப்பிட போட மாட்டா போல. ஓமட்டிட்டு வருது ஓமட்டிட்டு வருது, எத்தனை தடவை தான் சொல்லிட்டு இருப்ப? உங்களுக்குன்னா சரிப்பட்டு வரும், நமக்கெல்லாம் இதெல்லாம் சுத்தப்பட்டு வராதுமா தாயே. மாமா என்ன சத்யா, அர்ஜுன் மாமா ஒன்னதாம்டி கூப்பிடுறாவ.
சத்யா? சோனி, சத்யா தான் கூப்பிடு.
என்ன ஏம்பல கூப்பிடுறாவ?
இங்க வர சொல்லு சோனி.
அங்க போவியா? மாமா உன் கூட சேர்ந்து சாப்பிட கூப்பிடுறாரோ? ஆமா, அவர் கூட சேர்ந்து சாப்பிட கூப்பிடுறாரு. பிள்ளைகளை பாத்துக்கிறேன்னு தானே என்ன அமுச்சு விட்டாரு. இப்போ ஏன் கூப்பிடுறாருன்னு தெரியலையே, என்னன்னு கேளு. அர்ஜுன் மாமா ஏன் கூப்பிட்டீங்கன்னு கேக்குறான்.
ஐயோ ஒரு நிமிஷம் வர சொல்லு. ஏன் ஏன்னு கேட்டுட்டு இருக்கும் இந்த லூசு. வர சொல்லு சோனி.
என்ன மாம்ல? மெண்டலே நீ போவியா போ. ம் சரி. என்ன அர்ஜுன் மாமா கூப்பிட்டீங்க?
இன்னைக்கு என்ன டேன்னு தெரியுமா?
ம் உமன்ஸ் டே.
எதுவும் என்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணல.
என்னத்த பண்ண, அதான் ஹோட்டல் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. சூப்பராக சாப்பிட, நீட்டாக சாப்பிட உட்காந்துருக்கோம், சாப்பிட போகிறோம். இதுக்கு மேலே வேற என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு?
சரி என்ன சத்யா மறந்துட்டியா? ரொம்ப நாளா ஒன்னு கேட்டுட்டு இருந்தீல்ல,
ரொம்ப நாளாவா? என்ன கேட்டேன்?
ஞாபகப்படுத்து.
என்னன்னு தெரியலையே, மறந்துட்டேனே.
அதுக்குள்ள மறந்துட்ட லூசு. சர்ப்ரைஸா? கண்ணு மூடு சொல்றேன்.
கண்ணை மூடணுமா? என்ன அர்ஜுன் மாமா வாங்கிட்டு வந்திருக்கீங்க? ஐயோ என்னன்னு தெரியலையே, ரொம்ப நாளாக நான் கேட்டுகிட்டே இருந்தேனா. அப்படி என்ன கேட்டேன் கேட்டேன் கேட்டேன். சரி ஓகே, கண்ணு மூடவா?
சீக்கிரம். என்ன ஒழுங்கா கண்ணு மூடல?
<laughs> கண்டுபிடிச்சிட்டிங்களா? சரிங்க மாமா. இம்மா சத்யா கண்ணை மூடிட்டு நிக்கிறாமா. அட ஆமா, ஏண்டி தெரியல என்னன்னு. ஏய் சத்யா என்ன பிள்ள கண்ணை மூடிட்டு நிக்கா? தெரியல பிள்ள, அர்ஜுன் மாமா தான் மூட சொல்லிருக்காங்க.
சோனி வெயிட் பண்ணு.
என்னவா இருக்கும் தெரியலையே, பாப்போம் இரு.
ஓபன் பண்ணு.
வாவ், வாட்சி.
ரொம்ப நாளா என்கிட்ட இதை கேட்டுட்டு இருந்த, ஆனா மறந்துட்ட. நல்லா இருக்கா? நான் உமன்ஸ் டேக்கு வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சேன் சத்யா, அதான் வரும்போது வாங்கிட்டு வந்தேன். இங்க உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைச்சேன், அதே மாதிரி பண்ணியாச்சு. இந்தா, பிடிச்சிருக்கான்னு பாரு.
அழகா இருக்கு மாமா. வாட்சை போய் யாராவது பிடிக்கலன்னு சொல்லுவாங்களா? கியூட்டா சூப்பரா இருக்கு மாமா. எடி வாட்சிடி. ஆமாமா, அர்ஜுன் மாமா சத்யாக்கு வாட்ச் கொடுக்குறாரு. இந்த அருண் ஒண்ணுமே வாங்கி தரல பாரு. என்னத்துக்குடி வாட்சி? ஆமா, இன்னைக்கு மகளிர் தினமோ. ஆமாமா, அருணுக்கு அறிவே இல்லை, வாங்கியே தரல. ஆமா, உடனே அருண் தம்பியை போட்டு பாடா பாடுத்து. அட வீடு, சத்யாவுக்கு வாங்கி கொடுத்தா என்ன? சத்யா சூப்பரா இருக்குப்ல வாட்ச். வாட்ச் தானே அது? நல்ல ஆளுதான். நல்லா உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணிட்டாங்க அர்ஜுன் மாமா. சூப்பரா இருக்கு.
என்ன சோனி என்னமோ புலம்பிட்டு இருக்கு?
அவ டென்ஷன் ஆவா போல. அருண் இன்னைக்கு தொலைஞ்சாரு. அருணை போட்டு பாடா படுத்த போற புள்ளன்னு நினைக்கிறேன்.
ஆமா சத்யா.
நல்லா இருக்கு மாமா. இது எப்ப வாங்குனீங்க?
உனக்கு தெரியுமா, ஜெயஸ்ரீ கேக் வாங்கினேன்ல, அப்பவே நான் வாங்கிட்டேன். நல்லா இருந்துச்சு. சரி உனக்கு கிஃப்ட் பண்ணலான்ட்டு வாங்கினேன். தோணிட்டே இருந்துச்சு ஏதாவது பண்ணணும்னு. பர்த்டேக்கும் நான் கொஞ்சம் மாதம் இருக்கு. சரி ஓகே, இப்போ நம்ம கொடுத்துடலாம், உமன்ஸ் டேக்கு கொடுத்த மாதிரியும் இருக்கும், எல்லாருக்கும் ட்ரீட் பண்ண மாதிரியும் இருக்கும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணியாச்சு.
அழகா இருக்கு மாமா. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை நிஜமா நீங்க இதை வாங்கி தருவீங்கன்னு. சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா? உனக்கு பிடிக்கும்னு நினைச்சேன், எப்படியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டேன்.
ஆமா, நிஜமாவே நல்லா தான் இருக்கு.
சரி இந்த பார், போட்டுக்கோ.
இல்லை இருக்கட்டும், நான் இன்னொரு நாள் குர்த்திக்கு இது மாதிரி போட்டுக்கிறேன், அப்பதான் நல்லா இருக்கும்.
அப்படியா? சரி இந்த உன்னோட ஹேண்ட்பேக்ல வச்சுக்கோ.
ஆ கொடுங்க. இந்த அருணுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு தெரியுதா பாரு. அர்ஜுன் மாமா கூட சத்யாவுக்கு சூப்பரா வாட்ச் வாங்கி கொடுத்துருக்காரு. ஆனா இந்த அருண் எதுவுமே வாங்கி கொடுக்கல. வாங்கி கொடுக்கணும்னு கூட தோணாது போல. சீ. இவளை பத்தியாக்கா, அர்ஜுன் வாங்கி கொடுத்ததுல இருந்து புலம்பிக்கிட்டே இருக்கா. ஏடி இதுக்கு என்னடி பண்றது? அருணுக்கு ஞாபகம் இருந்திருக்காது, அர்ஜுனுக்கு ஞாபகம் இருந்திருக்கும், அதனாலயா இருக்கும். இல்ல சித்தி, ரெண்டு பேரும் ஒன்னா தானே இருக்காங்க, போறாங்க வராங்க, அப்புறம் எப்படி மறப்பாரு? அட கடவுளை, இவ என்ன இப்படி பேசுறா? இவ இன்னைக்கு அருணுக்கு ஒரு வழி பண்ணாம விட மாட்டா வசந்தி. இப்ப சத்யா வாட்ச் கொண்டு வந்து சீன் போட போறா பாருங்க, நீங்க வேணா பாத்துட்டே இருங்களே. அப்புறம் போட தாண்டி செய்வா. அர்ஜுனும் வாங்கி கொடுத்துருக்காப்ல, அப்புறம் போட தான் செய்வா. உன் பிள்ளை என்ன பண்றான்னு போய் பாரு. அருணுக்கிட்ட பிள்ளைய கொடுத்துட்டு ஜாலியாக இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு பேச்சா பேசுற. வச்சிருக்கட்டும், ரொம்ப நேரத்துக்கு அழுத அழுகட்டும், நல்லா வச்சு சமாளிக்கட்டும், அப்பதான் தெரியும். இவளை பத்தி அடி வசந்தி. ஆமாக்கா, பிள்ளைய அழகா வச்சுக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு ஒன்றை ஃப்ரீயாக விட்டுருக்கதே பெரிய கிஃப்ட் தாண்டி. சும்மா அருணை பிடிச்சி ஏதாவது திட்டிட்டு கிடப்பா. ஆமா, எல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருங்க அவருக்கு. <laughs> இவ விட மாட்டா வசந்தி.